தமிழகத்தில் அண்மை காலமாக பட்டியல் சமூக மக்கள் மீது அதிகமான வன்கொடுமைகள் நடந்து வருகிறது. குறிப்பாக இந்த வன்கொடுமைகள் மிக வெளிப்படையாக, மிக திமிர்த்தனமாக திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அது அதிகரிக்க தொடங்கியுள்ளது. மிக உதாரணமாக கடந்த ஏழு மாதத்தில் அறுபத்தோரு படுகொலைகள் நடந்திருக்கின்றன. பெரம்பலூரில் மணிகண்டன் காவல்துறையில அழைத்து செல்லப்பட்டு ஆதிக்க சாதியினர் ஒப்படைக்கப்பட்டு காவல்துறை முன்னாலே கழுத்தறுத்து கொல்லப்பட்டிருக்கிறார். இங்கே கள்ளிக்குடியில் காளையன் என்பவர் காதலித்த குற்றத்திற்காக சாதி வெறியர்களால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் முறையாக எஸ்சிஎஸ்டி வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இங்கே திண்டுக்கல்லில் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி நாம் வந்து அடுக்கடுக்காக அடுத்தடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு நான்கு நாட்களுக்கு ஒரு படுகொலை நடந்திருக்கு. இன்னொரு விஷயத்தை நாம் குறிப்பிட்டு சொல்லணும். வேங்கைவயல் பிரச்சனையில் ரெண்டு வருஷமா குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல. குற்றவாளிகளை கண்டுபிடிக்க சொல்லி நாம் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், அதுக்கு அனுமதி மறுக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கணும் அப்படின்னா ஒன்பது பத்து தடுப்பு வச்சு காவல்துறை தடுத்து அந்த மக்களை சந்திக்க விடாம அந்த மக்கள் வந்து சொந்த உறவினர்களை கூட சந்திக்க முடியாத அளவுக்கு திறந்தவெளி சிறைச்சாலையில் அவர்கள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களே இந்த குற்றத்தை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக போலீஸ் வந்து அப்பட்டமா வந்து பொய்ய சொல்லுது. இப்படி மிக வெளிப்படையாக ஆதிக்க சாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த திமுக அரசு நடந்துட்டு இருக்கு. அதனுடைய அரசு எந்திரங்கள் அனைத்துமே வந்து போலீஸ் துறையாக இருந்தாலும் சரி, வருவாய்த்துறையாக இருந்தாலும் அத்தனையும் வந்துட்டு பட்டியல் மக்களுக்கு எதிராக, குறிப்பா பறையர்களுக்கு எதிராக இந்த திமுக அரசு செயல்படுகிறது. மறுபக்கம் அதிமுக ஆட்சியானாலும் சரி, திமுக ஆட்சியானாலும் நிலைமை ஒன்றுதானாலும் ஒப்பீட்டளவில் திமுக மிக வீரியமாக செய்கிறது. இதில் ஏன் வந்து குறிப்பிட்டு சொல்றோம்னா, திராவிட இயக்க முற்போக்காளர்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரும் இந்த திமுகவின் அப்பட்டமான சாதி ஆதரவு போக்குக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்பதுதான் இந்த மிக மிகப்பெரிய ஆதரவாக இருக்கிறது. நாம் அதிமுக செஞ்சா துணை செய்திருக்கிறோம், அவங்களும் சேர்ந்து இருக்கிறாங்க. ஆனால் திமுக செய்யும் பொழுது எல்லாரும் ஒருமித்த குரலில் திராவிட இயக்க உணர்வாளர்கள், திராவிட இயக்க ஆதரவாளர்கள், பெரியார் உணர்வாளர்கள் அனைவருமே வந்து இந்த சாதி ஆணவ படுகொ படுகொலைகளுக்கு, சாதிய வன்கொடுமைகளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டமானது இதுதான். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இதர மாநிலங்களில் கொடுமைகள் நடக்கிறது, அங்கே வந்து வெவ்வேறு சித்தாந்தமுடைய கட்சிகள் ஆட்சி செய்கிறது. ஆனால் தமிழகத்தில் வந்து முற்போக்கு மாநிலம், பெரியார் மண், சாதிக்கு எதிரான சித்தாந்தமுடையது என்று சொல்லிக்கொண்டே இதர மாநிலங்களை காட்டிலும் அதிகமாக நடப்பதுதான் இங்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கிறது. இந்த மக்கள் திராவிட இயக்கம், திராவிட சிந்தனைகள், சாதி ஒழிப்பு சிந்தனைன்றன வந்து அந்த கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுறாங்க. ஓட்டு போட்டு முடிஞ்ச உடனே அதே கட்சிகள் அவங்களுக்கு எதிராகவே திரும்பி துணிச்சலுடன் செயல்படுகிறது என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பட்டியல் மக்கள் வந்து இந்த ஆபத்தான காலகட்டத்தை உணர வேண்டிய தேவை இருக்கு. எல்லா கட்சிகளும் ஒருமித்து பட்டியல் சமூகத்திற்கு எதிராக இருக்கிறது. ஒரு சில கட்சிகள் ஆதரவாக அறிக்கை வெளி அவங்க விஷயத்தில் மட்டும் ஆதரவாக அறிக்கை வெளியிட்டிருந்தாலும் அடுத்தடுத்து அவர்களுடைய நடவடிக்கை என்பது மௌனமாகத்தான் இருக்கிறது. இதில் வந்து பட்டியல் சமூகங்களுக்கான இயக்கங்கள் என்பது இல்லவே இல்லை என்று சொல்ற அளவுக்கு தான் இருக்கு. பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே குற்றம் சுமத்தின ஒரு போக்கு நடந்துட்டு இருக்கும்போது மிகப்பெரிய மயான அமைதி வந்து பட்டியல் சமூகங்களுக்கான இயக்கங்கள் மத்தியில் நிலவுது. இந்த சூழ்நிலையெல்லாம் புரிந்துவிட்டு பட்டியல் மக்கள் விழிப்புணர்வாக ஒன்று சேர வேண்டிய காலகட்டம். எப்படியாக ஒன்று சேர வேண்டும் என்றால் இந்த திராவிட இயக்கங்களுக்கு எதிராக ஒன்று சேர வேண்டிய காலகட்டம். திராவிட மயக்கத்திலிருந்து முற்றிலும் பட்டியல் மக்கள் வந்து விலகி நிற்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அவங்கள வந்து அப்புறப்படுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அவங்களுடைய பட்டியல் மக்களுக்கான உளவியலிருந்தே இந்த திராவிட இயக்க ஆதரவு போக்கு, திராவிட இயக்க உணர்வு போக்கு வந்து முற்றிலும் அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு தேவையாக இருக்குது. அப்படி இந்த திராவிட இயக்கங்களை புறக்கணிச்சுட்டு இந்த பட்டியல் மக்கள் ஒன்று திரண்டு ஒரு அணியில் நின்றால்தான் இவர்களுக்கான பாதுகாப்பு என்பது இனிவரும் காலங்களில் சாத்தியப்படக்கூடும். அதுவரை வந்து திராவிட இயக்கங்கள் தொடர்ச்சியாக இந்த சாதி வன்கொடுமைகளுக்கு ஆதரவான போக்கத்தான் கடைபிடிக்கும். பெரியாரை திட்டும் பொழுது வராத கோபம் வீரமணிக்கு இன்னைக்கு வேங்கைவயல் வந்து பிரச்சனையை திமுக அரசுக்கு எதிராக பெரிய அளவுக்கு பேசப்படுதுன்ற உடனே வந்து இந்த பிரச்சனையை அரசியலாக்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாரு. எவ்வளோ பெரிய ஐயோக்கியத்தனமான வந்து ஒரு அறிக்கை வீரமணியின் அறிக்கை. உச்சபட்சமாக திராவிட இயக்கங்களுடைய ஒரு தாய் கழகம், அதனுடைய தலைவர் தமிழர் தலைவர் என்று வெக்கமில்லாமல் சொல்லிக்கிறாரு. அப்படி சொல்லிக்கிட்டு அந்த தமிழர்களுடைய தொல்குடிகள் பட்டியல் சமூகங்கள் பாதிக்கப்படும் போது அந்த ஆள் கொதித்து எழுத்திருக்க வேண்டாமா? நான் மாறாக வந்து இதை பெருச அரசியலாக்க வேண்டாம். அப்ப எந்த அளவுக்கு இந்த திராவிட இயக்கங்கள் இந்த பட்டியல் மக்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதற்கு இந்த தீவிரம் கி வீரமணியோட அறிக்கையே பெரிய சான்றாக இருக்கிறது. ஆகவே பட்டியல் மக்கள் திராவிட இயக்கங்களுக்கு எதிராக ஒரு அணியில் திரண்டு தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டும். திராவிட இயக்கங்களை ஆட்சி அமரவிடாமல் தடுக்க வேண்டும். பட்டியல் மக்கள் அதிகாரமும் பாதுகாப்பும் பெற வேண்டுமானால் இந்த திராவிட இயக்கங்களை அப்புறப்படுத்துவதற்கு இவர்கள் ஓரணியில் நிற்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக.